பொச்சாவாமை. அரிய என்று ஆகாது இல்லை பொச்சாவாக் கருவியால் போற்றி செயின். குறளெனும் பொதுமறை, திருவள்ளுவர் எனும் பெரும் புலவர். விளக்கம்: மறவாமை என்னும் கருவியால் செயல்களை மனதில் எண்ணி அக்கறையோடு செய்தால் ஒருவருக்கு செய்ய முடியாமை என்று அரிய செயல் எதுவும் இல்லை. இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் மறவாமையும் முடியாமையும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் ஓர் செயலை சிறிதும் மறதியில்லாமல் சிறப்பாக செய்தல் பற்றி ஓர் அரிய காட்சியுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
DJ Jose.